Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நிஃப்டி வந்து டே பை டே மேலே தான் வந்துகிட்ருக்கு. யூஎஸ்னுடைய ஃபெட்ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்த்த மாதிரி 0.25 பைசே வந்து குறைச்சிருக்காங்க. இதனுடைய இன்ஃபேக்ட்டு இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி ஓப்பனே வந்து ஒரு 110 புள்ளிகள் வந்து கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் ஓப்பன் ஆனாலும் ஸ்லோவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே தான் வந்திருக்கு. 25,448 டே ஹையே ஓப்பன் ஹையே, திரும்ப லோ வந்து 25,330 லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து 25,423 க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு 93 புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடருமா? அப்படி மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும்? வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை நாளைக்கு இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பு தான். கேப் அப் கொடுத்தாலும் திரும்ப ஸ்லோவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா market நியூட்ரல் வரைக்கும் வந்திருக்கு. 25,330 டே லோ, க்ளோசிங் வந்து 25,420. திரும்ப market வந்து ஒரு 93 புள்ளிகள் அதிகரித்து க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது இந்த லெவலுக்கு மேலே பையிங்னு பட்டு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் நியூஸை பேஸ் பண்ணி ஒரு கேப் அப் கிடச்சிது அப்படின்னா திரும்ப இந்த 350 ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு திரும்ப மேலே போகும்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,450 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,550 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இப்போ கீழே சப்போர்ட் ஜோன் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட், அதாவது 25,360 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,280 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ.
இன்றைக்கான market பொறுத்த வரைக்குமே ஓப்பனே வந்து ஒரு பெரிய கேப் அப் கொடுத்தாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூட்ரல் வரைக்கும் வந்திருக்கு. நியூட்ரல் மைனஸ் போகாமல் நியூட்ரலில் இருந்து 230 ஃபேக்டருக்கு பிறகு தான் market திரும்ப வந்து ஒரு 90 பாயிண்ட்ஸ் வந்து மேலே போய் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market என்ன அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப இந்த லெவலுக்கு மேலே போகலையா, அப்போ 25,450 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 500, 520, 550 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த லெவலுக்கு கீழே, அதாவது 25,450 கீழே market இந்த லெவலுக்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா 360, 280, 200 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை மெயினாக வந்து நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைச்சது அப்படின்னா நியரஸ்ட்டாக இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகுது, கேப் அப் நியரஸ்ட்டாக ஒரு 500 பக்கமாக ஓப்பன் ஆகும் பட்சத்தில் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 450 சப்போர்ட் எடுத்து மேலே போகும்போது நம்ம வந்து பை பண்ணலாம். அப்படி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியாமல் இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம திரும்ப வந்து செல்லிங்கை தான் வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே 200 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,450 தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெயின் பாயிண்ட்ஸ். இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் பையிங்க, அந்த லெவல்ஸ் கீழே இருந்தால் செல்லிங். இதுதான் நாளைக்கான நிஃப்டி intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.